சொல்லுங்கம்மா. நீங்க சொல்லுங்கம்மா.
அதேப்பா இன்னும் நிறைய இருக்கும் அதுல கதைகள் எல்லாம் சொல்ல போனா.
ஆ.
எதனா சாப்பாடு சரியில்லைன்னு அழுதா கூட அழாதே அழாதேன்னும்.
ஆ. ஆ.
பிசாசு வீட்டுல குடுத்துட்டு எங்க அப்பனுக்கு ஃபோன் பண்ணுவேன். டே அப்பா அப்படின்னு, என்னடா அப்படின்னுவாரு.
ஆ.
பூச்சாண்டி வீட்டுல என்ன குடுத்துட்டு நீ மட்டும் நல்ல வீட்டுல இருக்கியேடாப்பா அப்படின்னு. உன்னை நல்ல வீட்டுல தான்டா கொடுத்தேன், கோடீஸ்வர வீட்டுல தான்டா கொடுத்தேன் அப்படின்னாரு.
ம்.
இல்ல டாடி, இந்த வீட்டுல என்னென்னமோ பேசுது டாடி அப்படின்னு.
எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
காதுல வேற ஆ?
எத்தனை குழந்தைங்க?
2 பெண்கள், ஒருத்தர் பியூசி ஃபர்ஸ்ட் இயர், இன்னொருத்தர் 7th standard.
பியூசியா?
ம், +1.
ஓகே. Okay, okay. சரி, சரி.
ஆனா அதுங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடும்.
பரவால்ல.
நீ சீக்கிரம் போகாத, சரி சாமி விளக்கேத்தி கும்பிடுமானா, போதும் போதும், நீயே இந்த ரேஞ்ச்ல வந்துட்டு இருக்க, அதை வேற ஏத்தணுமா, நீயே ஏத்திக்க போ அப்படின்னு. இல்லைன்னா எடுத்து மொத்தத்தை போட்டு, ஏன்னா டென்ஷன் ஆயிட்டாங்க அவங்க. மம்மி ஃபுல்லா அடிக்டட் ஆயிட்டேன் அதுல நீட்டு. நீ மம்மியாவே இல்ல, அதெல்லாம் விடு அப்படின்னா. இல்லம்மா எனக்கு தெய்வங்கள் எல்லாம் எனக்கு ஃப்ரெண்டு மாதிரிமா, அப்படிலாம் நீ சொல்லாதம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு, அது மாதிரி பேசாதம்மா அப்படின்னு.
ஆ.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நீ வெளியே கும்பிட்டுக்கோ, எங்களுக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னா. ஏ உங்க ஆயா உங்க பாட்டன் ஆயா தாத்தான்னு புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு.
ம், ம்.
அவங்க எப்ப ஆவியா வந்து என்கிட்ட பேசுவாங்க. நான் திட்டுவேன், இந்த கிழவன் எப்படி சம்பாதிச்சாங்களே என்றா.
சரி. நான் என்ன கேட்குறேன் நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க வந்து அந்த வரக்கூடிய அந்த தெய்வங்கள உங்களால
ம் ம்
அவங்களுடைய உடல தொட முடியுதா?
ஆஹா, அவங்கதான் இந்த ஐ மீன் எப்படின்னா டச் பண்ணது ஒரு சிலதெல்லாம் தெரியும் எனக்கு. ஐ மீன் சோல் டிரான்ஸ்மிஷன் தெரியுமா உங்களுக்கு?
என்னம்மா?
Soul transmission,
ஆமா.
உடல் கூடு விட்டு கூடு பாயும் முறைகள்,
ஆமா. தெரியும்.
அந்த மாதிரி கூட ஒரு தெய்வம் வந்து இருந்து காமிச்சாங்க எனக்கு.
உங்க பேர்ல உங்க உள்ள போட்டாங்களா? இல்ல வேற ஒரு ஆள் பேர்ல போனாங்களா?
இல்ல என்னுடைய உடல்ல.
உங்க உடல்ல வந்தாங்க. அப்போ உங்க உடல்ல அவங்களுடைய ஆன்மா இருக்குது.
ம்.
உங்க ஆன்மா இருக்குது. 2 ஆன்மாவும் ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மாரி ஆயிட்டீங்களா? எப்படி அது? எப்படி உங்களுடைய எண்ணங்கள் வந்து உங்க எண்ணங்களா இருந்தது, அவங்க எண்ணங்களா இருந்தது?
இல்ல அப்படிதான் இருந்தது. அது அகத்தியர் ஜனார்தனன்றவர் எடுத்துட்டாரு. அவர் சொன்னாரு, அதீத சக்திகள் அது மாதிரி பிராப்தம் அவ்வளவு சீக்கிரம் ஆகாது, உனக்கு ஆயிருக்கு, நான் எடுத்துட்டேன். ஏன்னா நான் சொன்னேன், இது திருட்டுக்கு சமானம் ஐயா, நல்லதுக்கு பயன்படுத்துங்க, எனக்கு எல்லாமே தெரியும், நீங்க மறைச்சாலும் உங்களுடைய ஒருத்தருடைய மனசு எனக்கு பட்டுன்னு என்னால் ரீட் பண்ண முடியும் அப்படின்னா, அது என்னுடைய சக்திகள் என்னைக்கா இருந்தாலும் தாயிடமே குழந்தைகள் வந்து விடும்ன்ற மாதிரின்னு.
ம். ம், ம்.
அதனால அது என்னுடையது, நல்லதுக்கு பயன்படுத்துங்க. சரி, நான் நல்லதெல்லாம் செஞ்சேன், நீங்க என்னென்ன நல்லதெல்லாம் முதல்ல கேள்விகள் ஆரம்பிச்சேன். சாமியாராகி என்ன செய்வீர்கள்னு.
சரி.
அதுக்கு அவங்க சேவை செய்தேன். என்னென்ன சேவைகள் ஏதோ லிஸ்ட் கொடுக்க சொல்லிட்டேன். அதான் அவங்க அது மாதிரி. அதுக்கு அவங்க அமைதியா இருந்தாங்க. இது தவறு இல்லையா? அது அதே மாதிரி கோவிட் டைம்ல பல கோடி உயிரினங்கள் சாகும்னு எனக்கு சொன்னாங்க அந்த தெய்வங்கள்.
ஆ.
லட்சக்கணக்கில் இந்தியால மட்டும் போகணும், இது தடுக்க முடியல என்னால அப்படின்னா எப்படி என்னால தெரியல அந்த முறைகள்.
ஆ.
ஆனா ஒரு சில தெய்வங்கள் இவளுக்கு எதற்காக இன்னும் பழைய ஞாபகங்கள் வரவில்லைன்னு கேட்கும்.
ஆ.
ஏதோ சம்திங் நான் பழைய ஏதோ பூர்வ ஜென்மத்துல ஏதோ ஒரு இது எதுக்கு அது லிங்க் இருக்கு எனக்கு.
ம், ம்.
அது என்ன எனக்கு அதனுடைய அப்போ இருந்த ஃப்ரெண்டுங்களா இவங்க எல்லாம் ஒண்ணுமே புரியல.
ம், ம்.
ஆனா எனக்கு இது மட்டும் புரியலங்க, எந்த சாமியாரிடம் பேசாதேன்னா அவங்க எனர்ஜி லாக் பண்ணுவாங்களாம். இது எப்படி எனக்கு தெரிய வரும்னா, இவங்க சொல்லி நான் கேட்கல, ஒரு கேரளா நம்பூதிரி கிட்ட கேட்டேன். எனக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு சொல்லுங்கன்னா, சொல்றது யார்கிட்டயும் வெளியே சொல்லாத, உன்னுடைய எனர்ஜி லாக் பண்ணிட்டாங்க, திருப்பி நீ எனர்ஜி வர வச்சுக்கலாம்னாங்க. ஏன் என் புருஷன் இப்பயே என்ன டச் கூட பண்றது இல்ல, விரல் பட்டாலே அம்மா தூர போமான்றாரு. இதெல்லாம் ஒரு நரக வேதனை, அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம் மேடம், அங்கேயே கிடக்கட்டும்ட்டேன்.
Okay, okay.
அது அது என்ன வேணா நினைச்சுக்கிட்டோம், அது திட்டினா கூட பரவாயில்ல, எதனா இருக்கட்டும். நம்ம மனிதனா பிறந்தா மனிதனா மட்டும்தான் வாழணும். எனக்கு கடைசி அட்வைஸ் சொன்னாங்க. நான் டெய்லர் மிஷின் தச்சிட்டு இருந்தேன் அப்படி.
ஆமா, ஆமா. ஆ.
மனிதனாக பிறந்தா மனிதனாக மட்டும் வாழ்த்தாய், தெய்வங்களை ஆராயாதே அப்படின்னாங்க. கிளி கிளி பேச்சு பேசிட்டு ஓர எஸ்கேப் ஆறு அப்படின்னு. அது எனக்கு அது ஒரு மாதிரி எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவளுங்களை, அவளையும் பிடிக்கும், தெய்வம் ஆண் தெய்வங்களையும் பிடிக்கும்.
ம்.
ரொம்ப எனக்கு திட்டு பொறாம பிடிக்கும். ஆனா அப்பப்போ அதுதான் எனக்கு ரொம்ப கோவம் வரும். ஆனா சிரிப்பு வந்துரும்.
ம். ஆ.
திட்டு கல்லணங்களே திட்டு கள்ளிகளேன்னு.
Okay, okay.
எதிர் வீட்டு நான் பக்கத்து வீட்டு நாய் கூட மூக்கோடு மூக்கு வச்சு விளையாடி இருந்தேன். பக்கத்து வீட்டுல பேய் திருப்பி வந்துருச்சு போல இருக்குடா அந்த பொண்ணுக்கான் அப்படிங்க நினைச்சுக்கிட்டு மனசுல சைலண்டா ஆயிட்டேன்.
ம்.
ஏன்னா அவங்க பேசுறது கேட்க எனக்கு கிளியரா, இது வேறவான்னு அவங்க பயப்படுவாங்க இல்லையா.
ம், ம்.
ஏதோ இப்போ பக்கத்து வீட்டு நாய்கிட்ட நீங்க தூரந்து சாப்பாடு போட்டா ஓகே, நானும் அதுவும் மூக்கோடு மூக்கு இப்படி வைப்பேன், அதுவும் மூக்கோடு மூக்கு இப்படி வைக்கும், நானும் இப்படி வைப்பேன். அது பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பயமா இருக்கு அந்த பொண்ணை பார்த்தா. அது எல்லாரும் எல்லாமே காக்கா கூட எனக்கு ஃப்ரெண்டு, ஈகிள் ஃப்ரெண்டு, அப்புறமா செம்பருத்தி செடி ஃப்ரெண்டு, அந்த மாதிரி எனக்கு என்கிட்ட இருந்தா 9 10 பூ பூக்கும். வச்சு 2 வருஷம் ஆகுது, ஒரு பூ பூக்கல வெளியில.
ம். ம்.
அதுக்கு அவங்க பக்கத்து எதிர் வீட்டுக்காருக்கு என் செம்பருத்தி செடி பார்த்தா பயம்.
ம்.
நான் என் கைப்பட்டு என் கூட இருக்கும்பொழுது பூக்கும் நிறைய.
சரி.
அதான் தூரம் வச்சுட்டு ரோட்டாண்ட அது என் பூக்கவே மாட்டேங்குது. பேசாத ஒரு வேளை நான் வச்சு என் கிட்டேயே வச்சு பார்க்கலான்னு இருக்கேன், திருப்பி பூக்க ஆரம்பிக்கிறாங்களான்னு பாக்கலான்னு.
அதுக்கு ஹீலிங் குடும்மா. அது கிட்ட போயிட்டு அத தொட்டு ஹீலிங் குடுத்தா அது பூக்க ஆரம்பிச்சுரும்.
அது நிஜமா என்கிட்ட ஹீலிங் பவர் இருந்துச்சு, தொட்டு சரி பண்ற குணமும் இருந்தது என்கிட்ட. எப்படின்னா ஒருத்தருக்கு 5+ இருந்துச்சு. நான் அந்த விளக்க பார்த்து அவனுடைய நெற்றி நெற்றி ஐ மீன் நெற்றி கண்ணுல ஒரு கட்டாரில வச்சு 4 விரல உச்சந்தலையில வைப்பேன்.
ஆ.
அம்மா அப்படின்னு நினைச்சிட்டு மனசுல நினைச்சு இந்த பையனுடைய உச்சந்தலையில வச்சு அவளுடைய விளக்கு பார்ப்பேன், சரியாயிடும். 2+ ஆயிடுச்சு 5+ல இருந்து.
ஆ.
அதே மாதிரி ஒருத்தர் என்னுடைய கையை படம் கேட்டாங்க, நான் கொடுத்தேன். அவ்வளவுதான், என்னுடைய எனர்ஜி அப்பப்போ ட்ரெயின் ஆகும்.
ஓகே.
திருப்பி சாமி கும்பிட்டு இது பண்ணுவேன், திருப்பி ட்ரெயின் ஆயிடுவேன்.
ம்.
அது யாரும் என்னுடைய எனர்ஜி இருக்கா, ஆனா நான் சொல்லிட்டு அவங்களுக்கு வார்ன் பண்ணிட்டேன், நீ நல்லதுக்கு பயன்படுத்தினால் உனக்கு நல்லது நடக்கும் ஐயா, நீ கெட்டதுக்கு பயன்படுத்தினா அது அழிவுக்கு நேரும் ஐயான்ட்டு.
ம்.
அப்படின்னா அதை விளையாட்டா நீ சரி இது பண்ணாதன்னுட்ட.
ம்.
இன்னொன்னு நிறைய விஷயங்கள் எனக்கு புரியலப்பா.
ஆ.
ஏன் இவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்? ஏதோ இந்த ஆள் இருக்கிறாரு, என் வீட்டுக்காரர் இருக்கிற ஏதோ எனக்கா இல்ல என்னோட சோலுக்கு பிடிச்சிருக்கா இவனான்னு தெரியல.
ஆ.
ஏன்னா இந்த ஆள் இருக்கிற என் புருஷன் இருந்தாலே நான் ஐ மீன் எனக்கு சின்ன வயசுல இந்த பையன் இருந்தாலே பிடிக்காது.
எந்த பையன்?
கூந்தலோட எப்பத்தா என் புருஷன் தான்.
பையன்றீங்க, புருஷன? பையன்னா லவ் பண்ணீங்க.
ஆமா, அப்பெல்லாம் பையனா தான் இருந்தாரு, குட்டியா. நானும் பொண்ணாதான் இருந்தேன், குட்டி பொண்ணா. அப்ப யார் இந்த அடங்காத பையன், இது பொண்ணுன்னு நினைச்சிட்டேன் ஃபர்ஸ்ட். கூந்தல் என்ன மாதிரியே நீளமா இருக்கும், ஸ்டைல் பெங்களூர் பசங்க ஸ்டைலுன்னு நமக்கு தெரியாது, பக்தியா இருக்கும்.
ஆ.
யாரு டாடி அது பக்தியா? திருடன் வந்தா கூட சாவி குத்துட்டு போயிட்டு கிரிக்கெட்னா அவ்வளவு உயிர் இந்த ஆளுக்கு. அப்ப அது எனக்கு தெரியாது இவரை பத்தி.
ம்.
நல்லா கிரிக்கெட் அடிக்டடு. டாடி நம்ம வந்து போனது கூட அந்த பையன் தெரியல பாரு, அது திமிரு பிடிச்சது போல இருக்கு டாடின்னா, ஆமா ஆமா இருக்கும்டா அப்படின்ட்டாரு எங்க அப்பா. அப்புறம் இந்த பையன் இருக்குதுன்னா அந்த பக்கம் ரொம்ப இது வாள் இந்த பையன், என் ஹஸ்பண்ட் தான்.
ம்.
அதுதானே அந்த பையன்னா எனக்கு வேணாம் டாடி கல்யாணமே அப்படின்னுட்டேன்.
ம்.
அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல லைவா கண்ணு முன்னாடி பார்க்கும்போது என்னுடைய கனவுல இருந்த உருவமும் இந்த மூஞ்சியும் ஒன்னா இருந்துச்சு.
ம்.
எனக்கு எப்ப பார்த்தாலும் சின்ன வயசுல இருந்து ஒரு ட்ரீம் வரும், ஒரு பெரிய உருவம், என்னுடைய ஏதோ பூர்வ ஜென்ம உருவம் ஏதோ.
ம். ம். ம்.
அந்த உருவத்தை இந்த உருவம் மேட்ச் ஆயிடுவே. அது காளி கிட்ட சொன்னேன், காளி எனக்கு இவனை விட அவனை பிடித்திருக்கிறதுன்ட்டு.
ம்.
அப்படின்னா எனக்கு என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு வேற ஒருத்தரோட.
சரி. ஓகே. ஓ! வேற ஒரு ஆள் தான் என்கேஜ்மென்ட் ஆச்சா?
ஆனா அவங்களுடைய